எல்லாரையும் கூப்பிடுறா ஆண்டாள், வையத்து வாழ்வீர்கள், இந்த பூலோகத்திலே நன்கு வாழக்கூடியவர்களே, வாழ்ந்துருக்கிறவர்களே வாழ்வீர்கள். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ. நம் பாவைக்காக நோன்புக்காக நாம் என்னென்ன செய்ய போகிறோம்னு கேளுங்கள். வியாக்கியாதா உடனே விசாரிச்சிருந்தார், நாம் ஏதானு செய்யலாமோ? ஏன் செய்யும் கிரிசகள் கேளீரோன்னு இருக்கேன்னா, இல்லையா நாங்கள்லாம் பிரபன்னர்கள், அதனால ஒண்ணுமே பண்ணக்கூடாதுன்னு கேள்விப்பட்டிருக்கமே. ஆண்டாளும் பிரபத்தி சாஸ்திரத்துல அவலம்பித்தவதானே, ஆனா செய்யும் கிரிசகள் கேளீரோன்னு இருக்கே, பண்ணணுமா பண்ணக்கூடாதா? தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரத்தை பார்த்தால் சோம்பர உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானேன்னு இருக்கு. மேம்பொருள் போகவிட்டு மெய்மைய மிக உணர்ந்து ஆம்பரி சரிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி தாம்பர தலசரத்துன் கடத்தல இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. யாரெல்லாம் சரணாகதி பண்ணிட்டார்களோ, மற்ற பிரயோஜனத்தை கேட்காமல் பகவானே பிரயோஜனம் நிற்கிறார்களோ அவர்களுக்கு மார்பிலே கை வைத்து உறங்க பிராப்தி, துரும்பு நெருக்க பிராப்தி இல்லை. வியாக்கியானத்துல இந்த பங்கிகள்லாம் அடிக்கடி வரும். வியாக்கியான புஸ்தகத்தை நீங்க வாங்கி வாசிக்கிறத ஒரு பழக்கமா வச்சுக்கணும். அந்த தமிழ் கொஞ்சம் கஷ்டமானதாக இருந்தாலும், ஏன்னா அது ஒரு எண்ணூறு வருஷத்து பழசு தமிழ் இல்லையோ. எந்த இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன தமிழ் எழுதியிருந்தாலோ இன்னைக்கு அது மாறுறது. இப்போ இங்கே எழுபது வயசுக்காரா இருப்பாளோ இல்லையோ, அவளே பத்து வயசும் போது என்ன தமிழ் பேசிட்டு இருந்திருப்பாளோ அந்த தமிழ் இத்தனை நாழி மாறி இருக்கும். மாறி இருக்கிறது தான் உயர்த்தின்னு நினைச்சுடாதீங்கோ. மாறி நம்ம ஊர்ல என்ன தமிழ் பேசுறோம்னு நமக்கு நன்னாவே தெரியும். அது தமிழே இல்லை. இப்போ ஏதோ தமிழ் பேசணும் தமிழ் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கமே தவிர பாசுரத்தில் இருக்கிற தமிழ் வியாக்கியான தமிழ் தான் சுத்தமான தமிழ். இன்னும் கேட்டா வியாக்கியான தமிழ் கூட மணிப்பிரவாள தமிழ் தான், அது தமிழ் அல்ல. ஆழ்வார் பாசுரம் தான் செந்தமிழ். செந்தமிழ் இந்தமிழ் இன்கவி பாடும் பரமகவிகள் செந்தமிழாலேயே பாடினார்கள். வருத்தும் புறவிருள் மாத்த எம் பொய்கைப்பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி உன்னை திரித்து எரித்த திருவிளக்கத்தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமனி ராமானுஜன். ராமானுஜனுடைய திருவுள்ளத்துல நீங்காத ஒரு அகண்ட தீபம் விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த தீபத்தை ஏற்றி வைத்தவர் பொய்கை ஆழ்வார். ஒரு பக்கத்திலே சம்ஸ்கிருத வேதாந்தம், மற்றொரு பக்கத்திலே திராவிட பாஷை. இந்த ரெண்டு பிரி பிரிச்சு கார்த்திகை தீபமாட்டம் ஏற்றிட்டார். ஆனா அவர் ஏற்றினது ஐப்பசி தீபம். அவர் கார்த்திகை தீபத்தில் ஏத்தாமல் ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயமிவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் என்று பொய்கை பூதம் பேய் மூன்று ஆழ்வார்களும் விளக்கேத்தினார்கள். அந்த மூணு விளக்கும் அவரவர்கள் அவதார ஸ்தலத்துல இருக்கோ இல்லையோ தெரியாது, திருக்கோவலூர்ல இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனா ராமானுஜர் உள்ளத்திலே அகண்ட தீபமாக அந்த விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். நம்ம உள்ளத்திலையும் எரியலாம். நாமும் முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூணாம் திருவந்தாதியை சொல்லியிருந்தா அந்த தீபம் நம்முடைய உள்ளத்திலேயும் எப்போதும் எரியும். ஆகையாலே இந்த தீபம்ங்கிறது ஏற்றப்பட்டிருக்கிறது. விளக்கு விளக்கு தான் நமக்கு ஒளி கொடுக்க போகிறது. அப்படி நாம் சம்ஸ்கிருத வேதாந்தத்தையும் திராவிட வேதாந்தத்தையும் ரெண்டு பிரியாக கொண்டிருக்கிறோம். அப்படி பார்த்தோம்னா வியாக்கியானங்கள் எல்லாம் மணிப்பிரவாள முறையில இருக்கும் இல்லையோ.
மணிப்பிரவாளம்ங்கிறது வடமொழியும் தென்மொழியும் கலந்து எழுதியிருப்பது மணிப்பிரவாளம். மணி என்பது மணி, ரத்னம் மணி, பிரவாளம்ங்கிறது பவழம். இப்ப பவழத்தையும் வேறொரு மாணிக்கத்தையும் சேர்த்து ஒரு சங்கிலி பண்ணணும்னால் அது மாறி மாறி வரும், பார்க்கறதுக்கு நன்னா இருக்காது இல்லையோ. வைரத்திலேயே மாலை பண்ணிடலாம், பவழத்திலேயே மாலை பண்ணலாம், முத்திலேயே மாலை கோர்க்கலாம். ஆனா நவரத்ன மாலை பண்ணணும்னா பார்க்கறதுக்கு கண்ணுக்கு இடையூறு இல்லாமல் பளிச்சுன்னு அது வரிசையா கோர்க்கணும் இல்லையோ. அந்த கோக்க தெரிஞ்சுதான் நம்ம பூர்வாச்சாரியர்கள் கோத்திருக்கா. சம்ஸ்கிருதமா எழுதிட்டு போயிடலாம், தமிழா எழுதிட்டு போயிடலாம். ஆனா சம்ஸ்கிருதத்தையும் தமிழையும் கலந்து கலந்து எழுத வேண்டும் இல்லையோ. அதுதான் மணி பிரவாளம். ஒண்ணு மணியாட்டம், ஒண்ணு பிரவாளமாட்டம். இந்த ரெண்டும் வாசிக்கிறச்சே கண்ணுக்கு ஒண்ணு தட்டாம இயைந்து போகணும் இல்லையோ. அந்த வியாக்கியானம் தான் மணிப்பிரவாள வியாக்கியானம். பாசுரங்கள்லாம் செந்தமிழ்ல இருக்கும், வியாக்கியானம் மணிப்பிரவாளத்துல இருக்கும். அதனால நமக்கு சம்ஸ்கிருத அறிவு குறைகிறபடியால் அதை படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படலாம். கவலைப்படாம ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பக்கம் படிக்கிறதுன்னு வச்சுக்கணும். வியாக்கியான புஸ்தகத்தை வாங்குங்கோ, திருப்பாவே வச்சுக்கலாம். ஆ பெரியவாச்சானுடைய மூவாயிரம் படி வியாக்கியானம் வச்சுருந்தா கூட வாசிச்சு பாக்குறது ஒரு ஐம்பது வரி இருக்குன்னு வச்சுங்கோ, ஒரு பத்து வரி புரியாது, பாக்கி நாற்பது வரி நிச்சயம் புரியும். ஆனா அந்த நாற்பது வரியை வச்சு பத்து வரியை புரிஞ்சுக்கலாம். இவர் அதை எழுதியிருக்காருன்னா ஓ பத்து வரி இது போல் இருக்கு. ஒரு காலக்ஷேபம் கேட்டீங்கன்னா அந்த மிச்ச பத்து வரியும் என்னான்னு புரிஞ்சுப்பட போறது. அதனால புஸ்தகத்தை வச்சுண்டு காலக்ஷேபம் கேட்டா தான் ஆழ்ந்த கருத்துக்கள் புரியும். இப்ப இங்க நடக்கிறது எல்லாமே உபன்யாசங்கள். உபன்யாசம்ங்கிறது வேறே, காலக்ஷேபம்ங்கிறது வேறே. உபன்யாசம்னா எங்கெங்கோ இருக்கிற அர்த்தங்களை எல்லாம் உங்க முன்னாடி ஆனந்தமா நீங்க கேட்கும்படி கொண்டு வச்சுடுறது, அதோட சரி, அவ்வளவுதான் உபன்யாசம். காலக்ஷேபம்ங்கிறது அப்படி அல்ல. கிரந்தத்தை வைத்துக்கொண்டு வரிய படிச்சு அதுல இருக்கிற ஒரு சொல்லுக்கு கூட விடாமல் பொருள் உரைத்தல். இப்ப இந்த வியாக்கியானத்தை படிச்சுட்டு அடி இங்க வந்து சொல்லும் போது எனக்கு அந்த வியாக்கியானத்துல ஏதானும் புரியலன்னா உங்களுக்கு அது தெரியவே வரப்போறது இல்லை. ஏன்னா நான் விட்டுடுவேனே. ஒரு வினாத்தாள்ல பத்து கேள்வி கேட்டு ஏழு எழுதினா போருங்கிறா, அப்படி ஆயிடும் உபன்யாசம்ங்கிறது. ஏன்னா எங்களுக்கே எது எது புரியலையோ அதெல்லாத்தையும் இங்க வந்து சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. கொஞ்சம் சிரிக்கிறாப்புல சொல்றான், அடராப்புல சொல்றான், ஒன்றரை மணி ஆயிடும். இப்ப அரை மணி ஆயிடுச்சு பாருங்க. அதனாலே நாம சொல்ல ஆரம்பிக்கச்சவே பொழுது முடிஞ்சு போடும். வியாக்கியானத்தை காலக்ஷேபமாக சொன்னா அப்படி இயலாது. அதுல இருக்கிற ஓரொரு சொல்லுக்கும் பொருள் தெரிந்துதான் சொல்ல வேண்டும். அந்த சொல் வேற ஒரு பிரமாணத்தை மேற்கோளாக எடுத்திருந்தா அந்த பிரமாணத்தினுடைய அர்த்தத்தையும் சொல்லித்தான் பொருள் கொள்ள வேண்டும். அதனால நீங்க அதை படிச்சீர்கள் என்னால் வைஷ்ணவத்தினுடைய வியாக்கியானத்தின் ஆழ்ந்த கருத்துக்கள், அதனுடைய அது ஒரு ஒரு பணக்கார வியாக்கியானம் அப்படின்னு சொல்லணும். பணம்னா இந்த பணத்தை சொல்லலை, என்ன அழகான வியாக்கியானம் தெரியுமா? பொருட்செறிந்திருக்கிற செல்வச் செறிவு மிக்க வியாக்கியானம். அதுல எழுதி வைத்தார், நாம் பூர்வாச்சாரியர்கள் வியாக்கியானம் பண்ணும் போது வையத்து வாழ்வீர்கள், நாம் செய்ய வேண்டுமா செய்ய வேண்டாமான்னு பார்த்தார். ஓராழ்வார் தெரிவிக்கிறார், சோம்பர உகத்தி போலும், சோம்பி இருக்கிறவர்களை பகவான் நீ விரும்புகிறாய்.
மற்றொரு ஆண்டாள் தெரிவிக்கிறாள், செய்யும் கிரிஷகள் கேளீரோ, என்னென்னலாம் பண்ணமோ கேள். அப்ப பண்ணணுமா இல்ல தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்னபடிக்கு ஒண்ணும் பண்ணாத இருக்கணுமா? அப்ப வியாக்கியாதா சாதிக்கிறார். மார்பிலே கை வைத்து உறங்க பிராப்தி, துரும்பு நறுக்க பிராப்தி இல்லை. ஈஸ்வர பிரவிற்த்தி விரோதி ஸ்வப்பிரவிருத்திரேவ பிரபத்தி. ஈஸ்வரன் நம்ம ரட்சிக்கிறதுக்கு வராருன்னா நாம ஒண்ணுமே பண்ணாம கையை கட்டிண்டு ரட்சிப்பாயின்னு ஒத்துண்டா போரும். இதுதான் சரணாகதிங்கிறார்கள். சரணாகதி யார் பண்ணிட்டானோ அவன் அதற்கப்புறம் ஒன்னும் செய்ய வேண்டியதும் இல்லை. அதைத்தான் திருமாலை பாசுரத்திலே சோம்பர உகத்தி போரும், வாழும் சோம்பர் ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்துண்டு பெருமாளை சேவிச்சுண்டு சோம்பி இருந்தா போரும். பெரிய பெருமாளே நீர் அவரை ரொம்ப உகக்கிறீர் போலும், அவள் இடத்துலதான் பெருமாளுக்கு ரொம்ப ஆனந்தம். நீங்க அந்த ஊர்ல அதை போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்ப நம்ம ஊர்லயும் கூட்டம்லாம் வரும், உற்சவ காலத்துல வரும், சனி ஞாயிறானா வரும், இல்லை அவ அவளுக்கு எப்ப பிரதட்சணம் பண்ணணுமோ வருவா அப்படி. ஆனா ஸ்ரீரங்கத்துல அப்படி அல்ல. அந்த பெருமாள் தான் முதல், தளிகை அப்புறம்தான், பள்ளிக்கூடம் அப்புறம்தான், வேலை அப்புறம்தான். அது அஞ்சு மணிக்கு புறப்பாடுன்னா அஞ்சு மணிக்கு தான் ஊர் முழுக்க நிற்கும். கார்த்தால நாலே முக்காலுக்கு புறப்பாடுன்னா நாலே முக்காலுக்கு தான் ஊர் முழுக்க நிற்கும். நமக்கு அது போகச்சவே சந்தேகமா இருக்கும், இவ எப்ப தளி பண்ணுவா, எப்ப பெருமாளுக்கு பண்ணுவா, எப்ப கோவிலுக்கு வருவானே தெரியலையேன்னு தோணும். எல்லாரும் நிற்கிறார்கள், அதுவும் மணி தப்பாது. அப்படி ஒண்ணு கிட்டக்க நாம போய் போய் நின்னுட முடியாது. இருந்தாலும் அந்த திவ்யதேசம் அப்படியே போயிட்டு இருக்கே, அது என்னமா நடக்கிறதுங்கிற சந்தேகம் நமக்கு வரும் இல்லையோ. அந்த பெருமாளுக்கு அவளை கண்டாதான் ரொம்ப உகப்பான். ஓடி ஓடி வரா, வீட்டு வேலையை பார்க்காத வரா. அப்ப சோம்பல் வீட்டு வேலையில் நல்ல ஈடுபாடு பகவத் விஷயத்தில். சோம்பரி உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. சோம்பி இருக்கிறவர்களை பகவானுக்கு பிடிக்கிறது. ஆனா இப்ப ஆண்டாள் செய்யும் கிரிசைகள் கேளீரோ, நாங்கள் என்ன பண்ண வேணுங்கிறது சொல்றோம், கேட்டுக்கொள் என்கிறாள். இதை கண்ணன் ரொம்ப ஆச்சரியமா தெரிவித்தார். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்மபல ஹேதுர்பூஹு மாதே சங்கஹா அஸ்து அகர்மணி. கர்மண்யேவாதிகாரஸ்தே, கர்மாவை செய்வதிலேதான் உனக்கு நோக்கம், உனக்கு அதிகாரம். மா பலேஷு கதாச்சன, பலத்தில் எப்போதும் எண்ணத்தை வைக்காதே, பலத்தை குறித்து தாழ்ந்த பலத்துக்காக செய்யாதே. மா பலேஷு கதாச்சன மா கர்மபல ஹேதுர் பூஹு, நீ செய்யும் கர்மத்துக்கு மா கர்ம பல, அதற்கு எந்த பலம் கிடைக்குமோ அதற்கு காரணமாக நீ இராதே. கர்ம பல ஹேதுஹு மா பூஹு, நீ செய்யும் கர்மத்துக்கு பலம் கிடைக்கும், அந்த பலத்துக்கு காரணமாக நீ இருக்காதே. இது இத்தனை கண்ணன் சொல்லிட்டு வந்தார். அப்ப கர்மத்தை மட்டும் செய், பலத்துக்கு ஆசை வைக்காதே. பலத்துக்கு உனக்கு நீ காரணமல்ல, நீ செய்த கர்மம் காரணமல்லன்னு தெரிந்து கொள். இது இத்தனை சொன்ன உடனே அர்ஜுனன் பிரார்த்திக்கிறான், எப்படி நான் செய்யணுங்கிறே, ஆனா செஞ்சேன்னு நினைச்சுக்க கூடாதுங்கிறே, பலத்தை குறித்தும் செய்யக்கூடாதுங்கிறே, பலத்துக்கு நான் காரணம் இல்லைங்கிறே, அப்படின்னா செய்யாமலே இருந்துடுறேனேன்னா.
இது இத்தனையும் சொல்றதே அதை பண்ணாமலே நாம் இருந்துள்ளோம் இல்லையோ? இல்ல இல்லையே, கடைசி பாதத்துல கண்ணன் மறுத்துட்டார். மாதே சங்கஹா அஸ்து அகர்மணி. அகர்மாங்கிறது செயல் மாண்டு போதல், செயலற்றிருத்தல். அகர்மாங்கிற செயலாற்றாத தன்மையோடே தே சங்கஹா மா அஸ்து, உனக்கு சங்கம் ஏற்படாமல் இருக்கட்டும். செய்கையில தான் உனக்கு தொடர்பு இருக்கணுமே தவிர செய்யாமையில் உனக்கு தொடர்பு இருக்க கூடாது என்று கண்ணன் தெரிவிக்கிறார். அப்ப கீதையில சொல்லப்பட்டிருக்கிறத பார்த்தாலும் செய்ய வேணும்னு தெரிகிறது. இப்ப ஆண்டாள் சொல்ற செய்யும் கிரிச்சகள் கேளீரோ பார்த்தாலும் செய்ய வேணும்னு தோன்றது. ஆனா தொண்டரடிப்பொடி ஆழ்வார் மட்டும் சோம்பர உகத்தி போலும் சூழ்குண ரங்கத்தானே என்று சாதிக்கிறாரே. மார்பிலே கை வைத்த உறங்க பிராப்தின்னா துரும்பு நறுக்க பிராப்தி இல்லைன்னால் பகவானே வந்து உனக்கு மோட்சம் கொடுக்கிறேன், இங்க இருக்கிற கடிகாரத்தை எடுத்து இப்படி வை, அதை காரணமா கொண்டு நான் மோட்சம் கொடுக்கிறேன்னா நாம எடுத்து வைக்க கூடாதுங்கிறார் ஆழ்வார். மோட்சத்தை அவனாக கொடுக்க வேண்டுமே தவிர நான் உன்னை செஞ்சேங்கிறதுக்காக பகவான் மோட்சம் கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தால் அது நிருகேதுக கிருபையாக இருக்காது இல்லையோ. நான் உன்னை பண்ணி அவர்கிட்ட உன்னை வாங்குறதுன்னா வியாபாரம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. பகவானாகவே தான் நமக்கு கொடுக்க வேண்டும். ஆகையால் யாரொருத்தன் உபாய அனுஷ்டானத்தில் தனக்கன்வயமில்லை என்று தன் ரக்ஷாபரத்தை பகவானிடத்திலே வைத்து விடுகிறானோ அவன்தான் ரக்ஷகன்னு ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன் சோம்பி இருக்கிறவர். அதனால அவருக்கு துரும்பு நறுக்க பிராப்தி இல்லை. துரும்புன்னா அந்த நாள்ல எரி துரும்பு, அடுப்பு மூட்டணும் இல்லையோ, அதுக்கு வச்சிருக்கிற சின்ன செராத்தூள் விறகுத்தூளைத்தான் பூர்வாச்சாரியர்கள் துரும்பு நறுக்க துரும்பு நறுக்கன்னுவா. அந்த நாள்ல விறக வெட்டித்தானே அடுப்பு மூட்டணும். அடுப்பு மூட்டுறதுங்கிறதுல இருந்து தானே தளிகை ஆரம்பம். அதனால துரும்பு நறுக்க பிராப்தி இல்லைன்னா மோட்சம் போகணும், இந்த விறக வெட்டி வை அப்படின்னு சொன்னா வெட்டக்கூடாதான்.